ஆக்டர் சூர்யாவோட கங்குவா படத்தோட ட்ரைலர் வந்து இப்போது ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ட்ரைலரை பொறுத்த வரைக்குமே வேறு மாதிரி இருக்குதுன்னு தான் சொல்லணும். நான் நேற்றுக்கே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ட்ரைலரை தாறுமாறாக கட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ட்ரைலரை கண்டிப்பாக தாறுமாறு ஒரு ஆக்ஷன் பேக்காக தான் கட் பண்ணி வச்சு இதில் வர எல்லா முக்கியமான சீன்ஸும் பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எல்லா விஎஃப்எக்ஸ் ஷாட் பார்த்தீங்கன்னா குறை சொல்கிற மாதிரி எந்த ஒரு விஎஃப்எக்ஸ் ஷாட்டுமே இல்லை. எல்லாமே கப்பலும் சரி, அந்த ஃபாரஸ்ட்டில் வந்த இடமும் சரி, எல்லா விஷுவல்ஸுமே பயங்கரமாக செதுக்கியிருக்காரு சிறுத்தை சிவா. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்டர் சூர்யா, கிருஷ்ணா பாண்டே, கோவை சரளா, யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி இவங்க எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணியிருக்காங்க. தேவிஸ்ரீ பிரசாந்த் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. இவரை பற்றி நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா வந்து மியூசிக்கில் பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. தாறு மாதிரி தக்காளி சோறு அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் வந்து அந்த மியூ தலைவான்னு சொல்லிட்டு ஒரு லைன்லாம் வரும். அந்த லைன்லாம் வந்து அப்படியே கூஸ் பம்ப்ஸ் தான். கண்டிப்பாக வந்து தேட்டரில் செம்ம பெரிய ட்ரீட் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவா. இந்த படத்தை அக்டோபர் டென் தேட்டரிகளை ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக சூர்யாவுக்கு தேட்டரிகளை ஒரு படமே கிடையாது. எதற்கும் துணிந்தவனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து இப்போ அக்டோபர் டென் தேட்டரிகளை ரிலீஸ் ஆக போகுது. ஒரு நாள் வெயிட் பண்ணி இந்த ஃபேன்ஸுக்கு ஒரு செம்மையான ஒரு ட்ரீட் தான் சொல்லி ஆகணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம சிறுத்தை சிவாவோட சம்பவம் எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ட்ரைலரை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எங்களோட மார்க் வந்து டென்னுக்கு டென்னு. ஸோ அந்த மாதிரி வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல அந்த அளவுக்கு இந்த படம் வந்து இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் மூவி எந்த மாதிரி கொண்டு போக போகிறாரு சிறுத்தை சிவான்னு சொல்லிட்டு. ட்ரைலரில் ஒரு லாஸ்ட் ஷாட் வரும். ஸோ மேபி வந்து அது கார்த்தி குதிரையில் ஒருத்தர் வர மாதிரி அதை வந்து ஹைட் பண்ணி காட்டியிருக்காங்க. மேபி வந்து கார்த்தியாக இருக்கலாம், அப்படி இல்லை வேறு யாராவது கேமியோ பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி அந்த அந்த சீனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதலையை குத்திட்டு அவர் மேலே எழுந்து வர சீன்லாம் வந்து தேட்டருக்குள்ள சில்லறையை சிதற விட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஃபேன்ஸ் பொறுத்தவரையும் கண்டிப்பாக வந்து ஃபேன்ஸுக்கு செமையான ட்ரீட் இந்த படத்தில் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாபி தியாலுக்கும் நம்ம சூர்யாவுக்கும் இருக்கிற ஃபேஸ் ஆஃப் கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்க போது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம கார்த்தியோட என்ட்ரி இந்த படத்தில் எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த படத்தோட விஷுவல்ஸுக்கும் மியூசிக்கும் எவ்வளோ மார்க் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவங்களோட நியூ காம்போ எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் ஷாட் வந்து நிஜமாகவே ரியாலிட்டியாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் படத்தில் எந்த மாதிரி அவுட்புட் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த காம்போக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு பெஞ்ச் மார்க்காக இருக்கிறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது.